பெண்களுக்கு புத்துணர்வு ஊட்டும் இலவச உடற்பயிற்சிகள். தஞ்சை மானஸா பேட்டி. உடற்பயிற்சி என்ற வார்த்தை இப்போது ரொம்பவே ட்ரெண்டாகி இருக்கிறது. இளம் வயதினர் மட்டுமின்றி நடுத்தர வயதினரும் உடற்பயிற்சி செய்வதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். ஏனெனில் அந்த காலத்தில் நாம் செய்த வேலைகள், ஆடிய விளையாட்டுகளே நம் உடலுக்கு போதுமான பயிற்சிகளாக அமைந்திருந்தன. ஆனால் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான நடன உடற்பயிற்சி இலவசமாக கற்றுக் கொடுக்கும் தஞ்சை மானஸா என்கின்ற தனலட்சுமி பேசியதாவது.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் தனலட்சுமி. தனலட்சுமின்னு சொல்றதை விட தஞ்சை மானசா அப்படின்னு சொன்னாதான் இங்க எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ மானசா டான்ஸ் ஸ்டுடியோ அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறேன். இதில் லேடிஸ்க்கு மட்டும் ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு நடன உடற்பயிற்சி மையம். ஸோ நடன உடற்பயிற்சினா என்னங்க? நம்ம உடற்பயிற்சி கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம இப்போ உள்ள உடற்பயிற்சிகள்லாம் வந்து நார்மலாக இப்போ யாருமே பண்றது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கிற மாதிரியே வந்து நம்ம டான்ஸ் பேஸ் ஒர்க் அவுட் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது ஏரோபிக்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு five types of work out கொடுத்துட்டு இருக்கிறோம். Hula hoop, gym ball, stepper, yoga and aerobics. So இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா P C O D problems, thyroid problems, over weight, stress இது எல்லாமே வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ நான் டாக்டர் கிடையாது, பட் ஆனால் நீங்கள் டாக்டர்கிட்டே போனாலுமே வந்து கொஞ்சம் வெயிட் குறைங்க அப்படின்னு தான் இப்போ எல்லா லேடிஸையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் வந்து இப்போ நார்மல் நம்ம ஒர்க் ஆகட்டும், ஒர்க் ப்ரெஷர் ஆகட்டும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏறும். நம்ம ஃபுட் டயட்டாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு பாடி ஏறும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நான் சாப்பிடவே இல்லை, நான் ஃபுட் கண்ட்ரோலில் தான் இருக்கேன், பட் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே கூட இந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ் நீங்கள் எடுக்கும் போது க்யூர் ஆகிட்டே இருக்குங்க. நான் இது வந்து பதினஞ்சு வருஷமாக எடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ அவங்களோட ம பீப்புள்ஸோட ஃபீட்பேக்கில் தான் நான் உங்ககிட்ட இந்த ஃபீட்பேக்கை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ பிசிஓடி வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸில் நம்ம கிளாஸ் வந்து டிஃப்ரெண்ட் உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். ஸோ சேலஞ்சிங்காக நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் வந்து எப்போவுமே நமக்கு ஃப்ரீ கிளாஸஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் five types of work out, stepper, hula hoop, gym ball work அவுட்லாம் பண்ணும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் வயிறுக்கு உண்டான ஒர்க் அவுட் தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வயிறுக்குண்டான ஒர்க் அவுட் அப்படின்னா என்னன்னா, அந்த காலத்தில் குனிஞ்சு வீடு வாசல் கூட்டுறதாகட்டும், உட்காந்து துவைக்கிறதாகட்டும், இல்லை பாத்திரம் கழுவுறது எல்லாமே முன்ன எல்லாமே உட்காந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து எல்லாமே ஸ்டாண்டிங்லேயே பண்ணுறதுனால வயிறு அமுங்கக்கூடிய சூழ்நிலை எதுவுமே கிடையாது. ஸோ அதனால தான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சை தாண்டிட்டாலே கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணுற ஒரு சூழ்நிலையில உருவாகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலாக்ஸாக, ஜாலியாக, ஒரு ஹாப்பியாக, என்ஜாய்மெண்ட்டோட ஒரு ஒர்க் அவுட் அப்படின்னா எக்ஸசைஸ் பேஸ் நம்ம டான்ஸ் ஒர்க் அவுட் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு உண்டான டர்றோம். பட் அதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து ரெகுலராக படித்தா மட்டும் தமிழ் அழகாக உச்சரிக்க முடியும். நான் உச்சரிக்கிறதே வந்து தப்பாக தாங்க உச்சரிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ காலகட்டங்கள் மாறிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு இங்கிலீஷை நோக்கி நம்ம ஓடினாலும், ஹிந்தி கட்டாயப்படுத்தினாலும் தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறந்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம சரியாக யாருமே உச்சரிக்கப்படுறது இல்லை. ஸோ அதுக்காகவே நம்ம திருக்குறளை எடுத்து படிங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்க கொடுக்க குழந்தைங்க டிவி, மொபைல் முகத்துலேருந்து வெளிவந்து ஓவியம் வரைகிறதாகட்டும், திருக்குறள் படிக்கிறதாகட்டும், இந்த மாதிரி கலைகளில் வந்து அவங்க தன்னை தானே ஈடுபடுத்திக்கிறதுனால அவங்க ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ அவங்க இந்த குழந்தைங்க நம்ம வந்து உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம உங்களுக்கு சான்றிதழும் பாராட்டு விருதுகளும் கொடுத்து ஊக்கப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ சாதனைக்கு என்றைக்குமே வயசு இல்லைங்க. அந்த வயசை வந்து நீங்கள் ஒரு தடையாக எடுத்துக்காம சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருந்துச்சு அப்படின்னா அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு காணுங்கள்.